கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட தேவன் கொடுத்திருக்கிற புதிய நாள் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. புதிய நாள், புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோவான் பதினாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான். Anyone who has faith in me will do what I have been doing. He will do even greater things than these. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை ஒரு சில நிமிடங்கள் நாம் தியானித்து இந்த புதிய நாளுக்குள்ளே கடந்து செல்வோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், என்மேல் விசுவாசமாய் இருக்கிறவன் ஆண்டவர் என்னென்னலாம் அற்புதங்களை செய்தாரோ அதை போல் செய்வான் என்று மாத்திரம் சொல்லி ஆண்டவர் நிறுத்தவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் செய்ததை விட இவைகளை பார்க்கிலும் பெரிய காரியங்களை, பெரிய கிரியைகளை செய்வான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாம மகிமைக்காய் ஆண்டவர் பயன்படுத்த விரும்புகிற பாத்திரங்கள் தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்படும் பொழுது, அதை விசுவாசத்தில் நின்று அந்த ஊழியங்களை செய்யும் பொழுது, ஹல்லேலூயா, கர்த்தர் அவர்களை கொண்டு பலத்த காரியங்களை, பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு நின்று தேவனுடைய நாமத்தை பயன்படுத்தி எந்தெந்த காரியங்களை செயல்படுத்துகிறார்களோ அது ஆண்டவர் செய்த அற்புதங்களை காட்டிலும் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் கொண்டு கர்த்தர் செய்வதற்கு நல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோ-. அதனால தான் மார்க்கு பதினாறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களில் வாசிக்கும் பொழுது வேதம் நமக்கு சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன: என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சுஸ்தமாவார்கள் என்றார். And these signs will accompany those who believe. In my name they will drive out demons. They will speak in new tongues. They will pick up snakes with their hands.
And when they drink deadly poison, it will not hurt them at all. They will place their hands on sick people and they will get well. Hallelujah. எவ்வளோ விசுவாசத்தை தூண்டுகிற வார்த்தை பார்த்தீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, ஊழியர்களால் நடக்கும் அடையாளம். இதை தேவ ஜனங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஊழியர்களால் நடக்கும் அடையாளங்கள் அப்படின்னோ அல்லாவிட்டால் பரிசுத்தவான்களால் நடக்கும் அடையாளங்கள் அப்படின்றது முக்கியப்படுத்தி இங்கே சொல்லலை. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நல்லா கவனிக்கணும். விசுவாசிக்கிறவர்களால். நாங்களும் இன்னைக்கு கர்த்தருக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம் முழு நேரமாய். என்னை சேர்த்து தான் சொல்லுகிறேன். என்னை கொண்டு மாத்திரமல்ல, அல்லாவிட்டால் ஊழியக்காரர்களை மாத்திரம் கொண்டல்ல, யாரெல்லாம் கர்த்தரை விசுவாசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறார்களோ, அந்த வார்த்தை அந்த ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? விசுவாசத்தை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த விசுவாசத்தோடு ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கும் பொழுது அது எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, அதில் பாருங்க, பிசாசுகளை துரத்த நம்ம அது மட்டும்தான் அற்புதம் நடக்கிறோம். பிசாசுகளை துரத்துவதற்காக சந்தோஷப்படாதீர்கள் என்று ஆண்டவர் வேதத்தில் சொல்லி வைத்திருக்கிறார். சர்ப்பங்களை எடுப்பாங்களாம், ஒன்றும் செய்யாது. சாவுக்கு எதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்துறதில்ல. எப்போ வியாதியஸ்தர் அப்படின்னு சொல்லி, வியாதியஸ்தர்னா எந்த வியாதி, சின்ன வியாதி பெரிய வியாதி அப்படின்னு இல்லை. வியாதியஸ்தர்னா மொத்தமாக எல்லாரும் தான். வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் இயேசு அவர்களை சுகமாக்குவதற்கு என் தேவனால் கூடும். And these signs will accompany, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், those who believe. யார் விசுவாசிக்கிறாங்களோ அவர்களை கொண்டு ஆண்டவர் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை அது நீங்களா இருந்தாலும் உங்களை கொண்டு விசுவாசத்தோடு உங்கள் வீட்டு பக்கத்தில் எய்த்த வீட்டில் யாராவது முடியாமல் இருக்கிறாங்களா, நல்ல விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்குன்னு சொன்னால் நம்பிக்கையாக சொல்லுங்கள், நான் ஜெபம் பண்ணுறேன், இயேசு அற்புதங்களை செய்வார் என்று சொல்லுங்கள். அதற்கு பிறகு அந்த இடத்துல அற்புதங்களை நடப்பிப்பது நம்முடைய வேலை அல்ல, ஆண்டவருடைய செயல்பாடு. ஆனால் உங்களுடைய ஸ்தோத்திரம் விசுவாசத்தில் அந்த வார்த்தைகளை அவர்களோடு கூட பேசுங்கள். லூக்கா பத்து பத்தொன்பது சொல்லுகிறது, இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவுடைய சகல வல்லமை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. I have given you authority to trample on snakes and scorpions and to overcome all the power of the enemy. Nothing will harm you. ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. இதெல்லாம் பார்த்து பயப்படுவதற்காய் நாம் முன்குறிக்கப்பட்டவர்கள் அல்ல. தேவன் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்த ஆரம்பியுங்கள். அப்போஸ்தலர்களை கொண்டு தேவன் பலத்த கிரியைகளை ஆண்டவர் செய்ய ஆரம்பித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்க நடந்து போகிறப்ப அவருடைய நிழல் பட்டா போதும், அவருடைய உருமால்கள், அவருடைய வஸ்திரத்தின் ஓரம் பட்டா கூட போதும், அவங்க கை வச்சா போதும் அப்படின்னு ஜனங்களுக்குள்ள அப்படிப்பட்ட விசுவாசம் ஆண்டவர் அப்போஸ்தலரை கொண்டு அப்படிப்பட்ட காரியங்கள் நடப்பித்தார். அதே நேரம் அவங்க விசுவாசத்தோடு தேவனுடைய கிரியைகளை செயல்படுத்தினார்கள். அப்போஸ்தலர் ஐந்து பதினைந்தில் வாசிக்கும் பொழுது, பிணியாளிகளை படுக்கைகளின் மேலும் கட்டில் மேலும் கிடத்தி நடந்து போகையில் அவனுடைய, யாருடைய, பேதுருடைய நிழலாகிலும் அவர்களில் சிலர் மேல் படும்படிக்கு அவர்களை வெளியே வீதிகளில் கொண்டு வந்து வைத்தார்கள். As a result, people brought the sick into the streets and laid them on beds and mats so that at least Peter's shadows might fall on some of them as he passed by. நடந்து போகும் பொழுதே சுகம் உண்டாகும் நம்பினாங்க. அதே போல பத்தொன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, அவனுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின, பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டன. So that even handkerchiefs and aprons that had touched him were taken to the sick, and their illnesses were cured, and the evil spirits left them. அப்படி ஒரு சுகம் அவர்கள் மூலமாய் உண்டானதை நாம் வேதத்தில் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இதெல்லாம் செயல்படுத்த வேண்டுமேயானால் அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கணும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இல்லாமல், பரிசுத்த ஆவியோட வரங்கள் நமக்குள்ளே இல்லாமல் இந்த காரியங்களை நாம் செயல்படுத்தி விட முடியாது. அதனால தான் ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு எட்டுலேருந்து பதினோரு வசனங்களில் ஆவியானுடைய வரங்களை குறித்து சொல்லும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்படி எனில், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியா பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். To one there is given through the Spirit the message of wisdom, to another the message of knowledge by means of the same Spirit, to another faith by the same Spirit, to another gifts of healing by that one Spirit, to another miraculous power, to another prophecy, to another distinguishing between spirits, to another speaking in different kinds of tongues, and to still another the interpretation of tongues.
வியாக்கியானம் பண்ணுகிறது. இப்படியெல்லாம் ஆண்டவர் அந்த வரங்களை கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட வரங்களை ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். வரங்களை பெற்றுக்கொண்டு தேவனுக்காய் நின்று செயல்பட ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்களை வல்லமை எடுத்து பயன்படுத்துவார். தேவனுக்காய் பயன்படுகிற பாத்திரங்களாய் நீங்கள் மாறுவீர்களாக. யாரோ செய்யட்டும், ஊழியக்காரர்கள் மாத்திரம்தான் என்று சொல்லி முடங்கி போகாதிருங்கள். கர்த்தர் உங்களை கொண்டும் பலத்த காரியங்களை, அற்புதங்களை, அதிசயங்களை செய்வதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எவரையும் எந்த சூழ்நிலையும் எந்த காலங்களிலும் பயன்படுத்துவதற்கு என் இயேசுவுக்கு லேசான காரியம். ஆனால் விசுவாசத்தோடு அந்த கிரியைகள் செய்யப்பட வேண்டும் என்பதை கர்த்தர் எதிர்பார்க்கிறீர். அந்த விசுவாசம் இருக்குமேயானால் நீர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் விட, ஹல்லேலூயா, எங்களாலும் செய்ய முடியும் என்கிற வார்த்தைகளை நீர் எங்களுக்கு சொல்லி வைத்திருக்கிறீர். அந்த வார்த்தைகளை பிடித்து தேவனுடைய நாமத்தினாலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஜனங்கள் மத்தியில் நடப்பிக்க, விசுவாசத்தோடு நின்று தைரியத்தோடு நின்று பிசாசுகளை துரத்த, பில்லிசுனிய மாந்திரிக செய்வினை கட்டுகளிலிருந்து விடுதலை கிடைப்பதற்காய் போராட, முடவன் நடக்க செய்வதற்கு, செவிடனை கேட்க செய், ஊமையனை பேச செய்வதற்கு, இயற்கைக்கு அப்பாற்பட்டு அதிசயங்களும் அடையாளங்களையும் நடப்பித்து உம்முடைய வசனத்தை உறுதிப்படுத்துவதற்கு ஆண்டவர் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் உம்முடைய கிருபைகளை கர்த்தர் கொடுத்து நடத்த ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. என்னால் எப்படி ஆகும், என்னை கொண்ட கர்த்தர் செய்வாரா என்று சொல்லுகிறதான தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய எல்லா தாழ்வு மனப்பான்மைகளை மாற்றி தேவனுக்காய் வல்லமையான கருவிகளாய் எடுத்து பயன்படுத்த ஜெபிக்கிறோம். அவ்விதமான விசுவாசத்தை கொண்டு வியாதியஸ்தர்களுக்காய் ஜெபிக்க, பிசாசு பிடித்தவர்களுக்காய் ஜெபிக்க, அற்புதங்கள் அதிசயங்களை தேவனுடைய கரத்திலிருந்து பெற்று ஜனங்களை கர்த்தர் பக்கமாய் திசை திருப்பி ஒரு கூட்ட ஆத்துமாக்களை அடையாளங்களினால் அற்புதங்களினாலும் உம்முடைய வசனங்கள் உறுதிப்படுத்தப்படுவதற்கு, ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வதற்கு ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கிருபை பாராட்டும். இந்த ஜெபத்தை என்னோடு செய்கிற யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட விசுவாசங்கள் தூண்டப்படட்டும். கர்த்தருக்காய் பயன்படுகிற பாத்திரங்களாய் ஒவ்வொருவரையும் கர்த்தர் மாற்றி எடுத்து பயன்படுத்த ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. எப்படியாவது நரகத்தை சுருக்கி பரலோகத்தை விரிவாக்குவதற்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட பணிகளை செய்து ஒரு கூட்ட ஆத்துமாக்களை கர்த்தர் பக்கமாய் திசை திருப்பி கொண்டு வருவதற்கு எங்கள் ஒவ்வொருக்கும் கர்த்தர் கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen. Amen.